அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சில மின் கடத்தும் பொருட்கள், மின் கடத்தா பொருட்களை பற்றி பார்க்கலாம். அதுக்கு என்ன பண்ணியிருக்கேன், ஒரு பேட்டரியோட ஒரு எல்இடி பல்பை கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதில் கனெக்ஷன் கொடுப்போம். பாருங்கள், எரியுது. இப்போ இதில் இந்த தண்ணியில் வைப்போம், எரியுதா என்ன ஏதுன்னு பார்ப்போம். பாருங்கள், எரியுது. அப்போ இது ஒரு மின் கடத்தும் பொருள், சரிங்களா? அடுத்து இப்போ ஒன்று வேறு ஒரு தண்ணி ஒன்று எடுத்துருக்குறோம், அதில் எரியுதா என்ன ஏதுன்னு பார்ப்போம். நம்ம எடுத்துருக்க தண்ணி பார்த்திங்கன்னா Distilled Water. இதில் எரியுதா என்ன ஏதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த டிஸ்டில் வாட்டரை கொஞ்சோண்டு இந்த மூடியில் ஊற்றிப்போம். மூடியில் ஊற்றியாச்சு. இப்போ என்ன பண்ணுங்கள், இதை எடுத்து இந்த சர்க்கியூட்டை எடுத்து இதில் வைப்போம். எரியுதா என்ன ஏதுன்னு பார்ப்போம். பாருங்க, எரியலை. இப்போ சாதாரணமாக வைக்கிறோம், எரியுது. டிஸ்டில் வாட்டரில் வைக்கிறோம், எரியலை. இப்போ Distilled Water என்பது என்னது? ஒரு மின் கடத்தா பொருள். எரியலை பாருங்க, வைக்கிறோம். இப்போ ரெண்டுத்தையும் டச் பண்ணும்போது எரியுது. இந்த இந்த மூடியில் டிஸ்டில் வாட்டரை ஊற்றி வைக்கிறோம், எரியலை. இப்போ Distilled Water இந்த பேட்டரிலாம் ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அது வந்து மின் கடத்தா பொருள். அதுக்கடுத்து மண்ணெண்ணெய் எடுத்துக்கிறோம். இந்த மண்ணெண்ணெய் பார்த்திங்கன்னா ப்ளூ கலரு, ரொம்ப நாள் வச்சுருந்தது அந்த கலர் மாறிடுச்சு. இதை கொஞ்சம் மூடியில் ஊற்றிப்போம். ஊற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம சர்க்கியூட்டை வச்சு டெஸ்ட் பண்ணுவோம், எரியுதா என்ன ஏதுன்னு பார்ப்போம். இந்த மண்ணெண்ணெயை ஊற்றிட்டோம். இந்த சர்க்கியூட்டை இதில் வைப்போம். பாருங்கள், மண்ணெண்ணெயிலையும் எரியலை. அப்போ மண்ணெண்ணெய் ஒரு மின்கடத்தா பொருள். அதில் உள்ள அந்த எலக்ட்ரான்கள் என்ன பண்ணல, மின்சாரத்தை கடத்துவதில்லை. இப்போ சாதாரணமாக வைக்கிறோம் பாருங்கள், எரியுது. அதுவே இந்த மண்ணெண்ணெயில் வைக்கும்போது என்ன பண்ணல, எரியலை. இப்போ மண்ணெண்ணெய் என்பது என்னது? ஒரு மின்கடத்தா பொருள். அதுக்கடுத்து ஒளியை உருவாக்குதலுக்கான ஒரு சோதனை. இப்போ என்ன பண்ணியிருக்கேன், ஒரு கண்ணாடி கிளாஸில் தண்ணி எடுத்துருக்குறோம். இப்போ இந்த கிளாஸ்லேருந்து சவுண்டு வர வைக்கணும். எப்படி என்ன ஏதுன்னு பார்ப்போம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கிறேன். என்ன பண்ணுங்கள், இது மேலே வச்சு தேய்ச்சிட்டு பாருங்க, தேய்ச்சிங்கன்னா நல்லா அதிர்வடைஞ்சு அந்த ரெசோனன்ஸ் மூலமாக சவுண்டு வருது.
இது போன்ற சோதனை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.